உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி kanni rasi அன்பர்களுக்கு 4 கிரக சேர்க்கைக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், hastham, chithirai நட்சத்திர அன்பர்கள். இந்த kanni rasi அப்படின்னாவே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். ஒரு தனித்துவம் படைத்தவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, அந்த திறமை வளர்த்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். அந்த திறமையில இருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா தான் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நிறைய விஷயங்கள் செய்யணும், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைக்கக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு தான் அது ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா நிறைய விஷயங்களை செய்து தோல்விகளை கண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். உங்களுக்கு எது நல்லா வருமோ அதை மட்டும் நல்லா திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருங்க. நான் அதை செய்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேலை பார்க்குறது, வேலை பார்க்குறவங்க பிஸ்னஸ் பண்ணுறது, அதுமாதிரி கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா கல்யாணம் பண்ண உடனே அந்த ஒரு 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 அதுக்கான அந்த பிடிப்பு இல்லாமல் போகிறது. அதே போல் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை அப்படியே உடனே உடனே தாவி தாவி சில விஷயங்கள் செய்கிறது. இது எல்லாமே இந்த kanni rasi அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கு. கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளாக நிறைய பேர் வேலை பார்த்தவங்க பிஸ்னஸில் வந்து மாட்டி பிஸ்னஸ் செய்ய முடியாமல் நஷ்டத்தை அடைந்தவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். நஷ்டம்னா நஷ்டம், பெரிய நஷ்டம். இருக்கிற காசெல்லாம் கடனாகி கடைசியில் நகை போய் வீடு போய் சொத்து எல்லாம் அடமானம் வச்சு, நான் நகை அடமானம் வச்சு பிஸ்னஸ் பண்ணேன் சார், சொத்தை அடமானம் வச்சு பிஸ்னஸ் பண்ணேன் சார், இப்போ கடைசியில் எதுவுமே வருமான்னு தெரியல, எனக்கு சொத்தெல்லாம் மீட்ட முடியுமான்னு தெரியல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் இந்த kanni rasi என்பவர்களுக்கு உண்டு. அதேமாதிரி வேலையில் இருந்தவங்க வேலையை விட்டுட்டு வேலை தேடுறேன்னு சொல்லி, நான் வெளிநாடு போகிறேன்னு சொல்லி வேலையை விட்டவங்க, வெளியூரில் வேலை கிடச்சிரும்னு சொல்லி வேலையை விட்டவங்க, இல்லை எனக்கு இந்த கம்பெனியில் ஒரே பிரச்சனையை கொடுக்குறாங்க, என் திறமைக்கு ஏதாவது வேலை கிடச்சிரும்னு சொல்லி வேலையை விட்டவங்களாம் நிறைய kanni rasi என்பவர்கள் இருக்கீங்க. நிறைய பேருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பாதிப்புகள்.
அந்த மன ரீதியான்னு சொல்லும்போது, வாழ்க்கையில் நான் இவ்வளோ முயற்சி பண்ணுறேன், ஒன்றும் தெரியாதவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் இப்படி ஆயிட்டனே, எனக்கு எல்லா திறமையும் இருந்து கடவுளே என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு சொல்லி கடவுள்கிட்டயே போராடக்கூடியவர்கள் இந்த kanni rasi. அவங்களுடைய நிலைமை அப்படி தான் இருக்குது. எதை எடுத்தாலும் நெகட்டிவாக தான் முடியுது சார், எதுவும் முடிய மாட்டேங்குது சார். வேலைக்கு அப்ளை பண்ணால் கூட எல்லாம் ஓகேன்னு சொல்கிறாங்க, கடைசியில் ரிப்ளை இல்லை, ரிசல்ட் இல்லை. வேலை மாற்றம் பண்ணலன்னா எந்த ஒரு அதுக்கான சேஞ்சுக்கான சான்சஸே இல்லை. அப்படிலாம் வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். அந்த வருத்தம் எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 4 கிரக சேர்க்கையினால் ஏற்பட போகிறது. ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானத்தில் நடக்க போகுது. அப்ப நிவர்த்தினா என்ன? உங்களுக்கு ஏற்பட்ட தடை, தாமதம், பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல உங்க ராசியாதிபதி புத பகவான் நீச்ச பங்கம் பெறுகிறார். நீச்ச பங்கமாறலாம ராஜயோகம் கிடைக்கும். அதுதான் நீச்ச பங்க ராஜயோகம்னு சொல்றோம். அங்க sukiran உச்சமாறார், அங்க suryan உம் போய் Rahu வுடன் இணைகிறார். அதனால இந்த காலகட்டத்தில் இந்த மார்ச் 15லேருந்து எழுதி வச்சுக்கோங்க எல்லாருமே kanni rasi என்பவர்கள், உங்களுடைய நிலை மாறப்போகுது, உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்போகுது. எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தின்னு ஒரு நேரம் இருக்கு. அந்த நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப காலகட்டம் தான் இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் உறுதியாக கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு முதல்ல ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா அதற்கான சூழ்நிலைகள்லாம் கிடைக்கும், வேலை உறுதியாக கிடைக்கும். முக்கியமாக வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய kanni rasi என்பவர்களுக்கு வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி டிரான்ஸ்ஃபரில் போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, என் மனைவி வெளியூரில் இருக்காங்க, நான் அங்கே போய் வேலைக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து இருக்குது. தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து இருக்குது. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் சார், இதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லை, நீங்கள் தான் சொல்கிறீங்க வாழ்க்கையில் சேஞ்ச் ஆயிரும், கண்டிப்பாக சேஞ்ச் ஆக போகிறீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. 100% வர மார்ச் 15லேருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீரப்போகுது. அதுக்கான சிம்டம்ஸ் தெரியும். அதுதாங்க உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு தைரியம் வரும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைச்சா என்ன ஆயிடுவீங்க?
அதுக்கு தான் சார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாமே தடையாக இருக்குது சார், அப்படியே நான் வந்து 4 பக்கம் அப்படியே செவுரு கட்டி நடுவில் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கேன் சார், நான் ஒரு வெளிச்சமே இல்லை, இருண்ட உலகமாக மாறிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மனம் அளவில் உங்களுடைய நிலைகள் மாறும், உடல் அளவில் நிலைகள் மாறும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பு. அந்த உடல் ரீதியான பாதிப்புன்னு சொல்லும்போது டைரக்டாக நீங்கள் சொல்லலாம், ஆப்ரேஷன் பிரச்சனை, ஏதோ ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன் சார், திடீர்னு பார்த்து சுகருன்னு இப்போ மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேன், பிபின்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி நான் வந்து பைபாஸ் பண்ணாங்க, ஸ்டென்ட் வச்சாங்க, இந்த மாதிரிலாம் சொன்னவங்க நிறைய கன்னிராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதனால தான் முதலே சொன்னேன், உடல் அளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்பட்ட கன்னிராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 90% அந்த பிரச்சனைகளை உள்ளாகி இருக்கார்கள். ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது சார், மனசு ஒரு நிம்மதியான நிலை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, படுத்தா தேவையில்லாத கனவு வருது, ஏதோ ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று நம்மளுக்கு நடந்துருமோன்னு யோசனை பண்ண வேண்டியிருக்கு, ஒரு விரக்தி, யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு சண்டை, ஒரு எரிச்சல் படக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த 3 வருடமாக அப்படி பிச்சு ஒரு மாதிரி உங்களை ஒரு வழியாக்கியிருக்கும். அந்த நிலையிலிருந்து நிவர்த்தியை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது முக்கியமாக மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் எவ்வளோ படித்தாலும் எங்கள் வீட்டில் திட்டிகிட்டே இருக்காங்க, மார்க் வர மாட்டேங்குது, நான் நினச்சதை படிக்க முடியல. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் இருந்து வெளிநாட்டிலலாம் கிடச்சி கூட எனக்கு சேர்றதுக்கு லோன் கிடைக்கல, சேர்றதுக்கு வாய்ப்பு வரல, பணம் ஒருத்தர் தரேன்னாரு எங்கள் அப்பாவுக்கு, அவர் தர முடியல, அதனால் என்னால் போய் படிக்க முடியல. நிறைய பேர் IELTS இந்த டோஃபல் கிஃபெல்லாம் எக்ஸாம்லாம் எழுதி வெளிநாடு எப்படியாவது போயிடணும்னு நினச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா மார்க் வரமாட்டேங்குது, நல்ல நாலேஜ் இருக்குது, எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், கடைசியில் எனக்கு நடக்கலை சார், நான் ரொம்ப விரக்தியில் இருக்கேன் சார். ஏதோ ஒரு வகையில் ஒரு விரக்தியை அடைந்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். நிறைய பேருக்கு வந்து பணம் ஏமாற்றம், நல்லா இருந்தேன் சார், நிம்மதியாக இருந்தேன் சார், ஒருத்தர் கூப்பிட்டாரு, பணம் போட சொன்னார், அந்த பணம் அப்படியே போயிடுச்சு சார். ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், அதில் போயிடுச்சு. ஒருத்தர் கடன் கொடுத்தேன், அவர் திருப்பி கொடுக்குற மாதிரியே தெரில சார், தரேன் தரேன் தரேன்னு சொல்கிறாரு, தருவாரான்னு தெரியல. நிறைய பேருக்கு அம்மா அப்பா கிட்டேருந்து ஒரு சண்டை பிரச்சனை, அம்மாவை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலை, அப்பாவை விட்டு பிரியக்கூடிய நிலை, அப்பா கிட்ட சண்டை போடக்கூடிய நிலை, அம்மா கிட்ட சண்டை போடக்கூடிய நிலை. அம்மாவுக்கு உடல் ஆபத்து சார், அம்மாவால் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், அம்மாவை பார்த்துக்க முடியாமல் ரொம்ப வருத்தப்படுறேன், அம்மா கூடயே ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், அப்பா கூடயே ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் தொந்தரவோட நிறைய கன்னிராசி சந்திச்சிட்டிங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. முக்கியமாக பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு பேய் பிடிச்ச மாதிரியே இருக்கார் சார் எங்கள் வீட்டுக்காரரு, என் ஒய்ஃப் எது பேசினாலும் சண்டை போடுறா சார், என் பசங்க எது பேசினாலும் எதிர்த்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி நிலையெல்லாம் சந்தித்தவர்கள். இதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோர்ட்டு கேஸு, டைவர்ஸ்லாம் கூட சில பேருக்கெலாம் அந்த நிலைக்கு வந்துட்டோம், பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம், எப்படி போகும்னு தெரியல, இதுக்கப்புறம் வாழ்க்கை. நிறைய பேர் ஃபாரினில் இருக்கவங்க இந்த மாதிரி பாதிப்பு நிறைய அடைஞ்சிருக்கீங்க. வெளிநாட்டில் நல்ல சந்தோஷமாக வாழ்ந்த தம்பதியினர் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அது எல்லாமே தீரப்போது, கவலைப்படாமல் இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம்லேருந்து அதுக்கான நிவர்த்தி, அது நல்லதோ கெட்டதோ அந்த நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கைகளால், அது முக்கியமாக உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நீச்ச பங்க ராஜ யோகத்தினால நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல் தசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய kanni rasi அன்பர்கள் பாதிக்கப்பட்டது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, Rahu திசையிலும் குரு திசையிலும் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த Rahu திசை வாழ்க்கையை மாற்றி போட்டுருச்சு சார். குரு திசையில் நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, கடைசியில் ஒன்றும் நடக்கலை சார். அதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த குரு ராகுலாம் மறைஞ்சிருப்பாங்க, நல்ல இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க, இல்லை நல்ல அசுபர்களோட சேர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைனால நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்களாம் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன நிவர்த்தி, அதுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. உங்கள் நோட்டு புத்தகத்தில் என்ன எழுதுகிறோமோ அதை விட நிறைய விவரங்களுடன் அந்த 51 பக்கம் PDF இருக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.